ஆ madam good morning. பெங்களூர்லேருந்து ஸ்ரீபிரியா மவ சிவ. மேடம், நீங்கள் நம்ம ப்ராடக்ட்டை வந்து மவசிவ ப்ராடக்ட் உண்மையிலேயே சொல்கிறேன், அற்புதம். ஏன் அற்புதம்னு நான் சொல்கிறேன்னா, இந்த ஃபீட்பேக் என்னென்னா ரியலாக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், மெயினாக ரியலாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவா மட்டும்தான் இதை வந்து உணர்ந்து இதை யூஸ் பண்ணுவா மட்டும்தான் இதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியும். நம்ம ஆல்ரெடி வந்து இது செகண்ட் டைம் மேடம் நான் வந்து சோப்பு நான் யூஸ் பண்ணுறது, இந்த ஹனி சோப்பு செகண்ட் டைம் நான் யூஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த ஸ்கின் பொறுத்தவரையும் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, நான் வந்து சோப்பு வந்து கெமிக்கல் சோப்பெல்லாம் நான் அதை யூஸ் பண்ணியிருந்தேன். ப்ளஸ் வந்து உங்கள்கிட்ட அந்த இன்னும் சோப்பு ஹோம்மேடு சோப்பு வந்து அது பேர் என்ன, அலோவேரா. அது வந்து என்னன்னா அலோவேரா இப்போ நீங்கள் கொடுக்குற எல்லா ஹோம்மேடு சோப்புமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருடைய ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, தன்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா. அது வந்து எனக்கு செட் ஆனது வந்து ஹனி சோப்புமா, ஓகேவா. ஹனி சோப்பு இப்போ செகண்ட் டைம் இது வந்து நான் யூஸ் பண்ணுறேன், அருமையாக இருக்குது. அந்த ஸ்கின்னு வந்து ஏற்க வந்து அந்த சுருக்கம் இருக்கும், வாசனையாக இருந்தாலும் கூட சுருக்கம் இருந்தது. இப்போ சுருக்கம்ங்கிறது ஹெல்த்தி ஏஜிங்ல நான் இப்போ இருக்கிற மாதிரி இருக்கேன். அப்போ எனக்கு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ஏஜ் இருந்தாலும் இந்த ஹனி சோப்புல நம்ம வந்து வாசனை அப்படிங்கிறத விட நார்மலாகவே பாருங்களேன், நம்ம வந்து எந்த தேனை வந்து சொல்லுவா ஃபேஷியலில் அதை தயிர்லையோ இல்லாட்ட நார்மலாக ஒரு தேனை வந்து ஒரு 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 ட்ராப் ரெண்டு ட்ராப் எடுத்து முகத்துல அதை வந்து இது மாரி நம்ம தடவிட்டோம்னாக்க கொஞ்சம் ஷைனிங்காக தெரியும் அப்படின்னு ஒரு கான்செப்டை வந்து ஆல்ரெடி நான் அந்த மாதிரிலாம் செஞ்சு பார்த்துருக்கேன். ஆனால் அது என்னன்னா அப்படியே பிடிச்சிக்கும், அந்த ஸ்கின்னை வந்து அப்படியே பிடிச்சிக்கும். ஆனால் இந்த சோப்பு பொறுத்தவரையிலையும் நம்ம உடம்புல முகம் எல்லாமே நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது தேய்ச்சிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நான் ஃப்ரெஷ்ஷாக உணர்றேன். ப்ளஸ் வந்து அந்த ஸ்கின்னுடைய அந்த இதை நான் அப்பப்போ பார்த்துக்கிறது, எப்படி இருக்குது அப்படின்னு டாட் டாட்டாக இருக்கும், ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரியா டாட் டாட்டாக இருக்கும். இப்படி நம்ம வந்து அந்த ஸ்கின்னை வந்து நம்ம அப்படியே சுருக்கி பார்த்தோம்னா அப்படியே சுருக்கமாக தெரியும், யதார்த்தமாக சுருக்கமாக தெரியும். ஆனால் அதெல்லாம் இல்லை, ரொம்ப கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், அதனால சோப்பை பொறுத்தவரையிலையும் ஃபஸ்ட் கிளாஸ் மேடம். எனக்கு என்னுடைய ஸ்கின்னுக்கு இது வந்து ஹனி சோப்பு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது, ப்ராடக்ட் செமையாக இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, thank you thank you Mavasiva. Plus வந்து அடுத்தது வந்து நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை மீன்ஸ் வந்து உங்கள்கிட்ட நான் வாங்கினது நார்மலாக உள்ள நாட்டு சக்கரை மாதிரி தான் இருக்கும், நம்ம கடையில் வாங்குறது, நாட்டு மருந்து கடையில் பெரிய ஷாப்பில் வாங்குற மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் நாட்டு சக்கரைங்கிறது நான் இப்போ இந்த ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் வந்து இது இது மூணாவது நாள் கஞ்சிக்கு போட்டுக்கிறேன். ப்ளஸ் வந்து நான் பசும் பாலுக்கு நம்ம காய்ச்சி போட்டுக்கிறோம், நைட்டில் குடிக்கிறேன். அப்படிங்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்குன்னா, நார்மல் நாட்டு சக்கரையில வந்து ஒவ்வொருத்தங்க கலப்படம் இருக்கும், சர்க்கரையும் இருக்கும், சர்க்கரை மீன்ஸ் ஒயிட் சர்க்கரையும் இருக்கலாம். ப்ளஸ் அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக மணலும் நான் வந்து அதை உணர்ந்து பார்த்துருக்கேன். மணல் இருந்து நைஸாக மணல் இருந்து வாயில தென்படும் எனக்கு. அதெல்லாம் வந்து நம்ம என்னடா அது இப்படி இருக்கேன்னு நம்ம நினைச்சிருக்கேன். ஆனால் இது வந்து கையில தொட்டு பார்க்கும்போது நல்ல பொடியாகவும் இருக்கு. ப்ளஸ் நாட்டு சக்கரனுடைய ஒரிஜினல் கலர் தான், கலரும் இது மைன் வந்து டேஸ்டாகவும் இருக்கு. அந்த மணல் எதுவுமே இல்லை, நம்ம எதுல கலந்து சாப்பிட்டாலுமே அந்த மணல்ங்கிறது வாயில தென்படலை. அதனால அருமையா இருக்கு ப்ராடக்ட் மவ சிவ, ரொம்ப excellent madam. Okay, thank you. என்னுடைய நான் என்னுடைய அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸை நான் பகிர்ந்துட்டேன். ஓகேம்மா, thank you thank you thank you Mavasiva.